ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வீடியோ வரல. ஒரு சில இது நிஷா வந்து மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டு 3 நாள் ஆயிடுச்சா. அதனால் இன்றைக்கி நைட்டு மேல்மருவத்தூர் கிளம்புறோம்.
ஆயிடுச்சு.
காலையில் யாராக இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர், ஆமாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இருந்தீங்க அப்படின்னா மேல்மருவத்தூரில் பார்க்கலாம்.
மேல்மருவத்தூர்ல பார்க்கலாம் வாங்க.
வேறு என்ன?
செல்வாவும் தர்ணீஸும் முன்னாடியே போட்டிருந்தாங்க, நானும் தியாவும் இப்போ போட்டிருக்கோம்.
ம்
தியா அதுக்கு வேகமாக வராங்க, வேகமாக மேடம்.
ம் அப்புறம் இனிமேல் நிஷா விலாக் சேனலில் வீடியோலாம் வராது. அதை நம்மளுடைய நண்பர்கள்ட்ட கொடுத்தாச்சு அந்த சேனலை. ஏன்னா இப்போ நிறைய சேனலை வச்சுக்கிட்டு நிறைய நிஷாவும் பாவம் வீடியோ எடுக்கணும்.
நிறையா நம்மளுக்கு வந்து வீடியோ போட கண்டென்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. செகண்ட் நம்ம செல்வா விழாவிலே போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, இதுலேயும் வீடியோவும் போட முடியல.
ஆமாம்,
சரி ஏதாவது 2 சேனல் 3 சேனல் அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மட்டும் தனித்தனியாக இந்தந்த வீடியோ அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்றக்காக கொடுத்து விட்டார்கள் இவர்.
அது மட்டும் வச்சுக்கலான்ட்டு ஆமாம் கொடுத்தாச்சு அந்த சேனலுக்கு. அதுக்காக வீடியோலாம் வராமல் இருக்காது, அவங்களாம் வீடியோலாம் போடுவாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சேனலுக்கு, ஓகேங்களா?
ஓகே.
அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிஷா விலாக் சேனலில் இனிமேல் வீடியோ வராது. ஆமாம், ஓகே தானே நிஷா?
ஆமாம்.
ஓகே. வீடியோ வராதுன்னா நம்ம வீடியோ வராது, நிஷாவோட வீடியோ வராது,
நான் என்னோட வீடியோ வராது, அவங்க வேறு வீடியோ போடுவாங்க,
வேறு வீடியோ போடுவாங்க. அதெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு? அதனால தான் இது ஒரு சின்னதாக வீடியோ போடலான்னு. வேறு மேல்மருவத்தூர்
வேறு அவ்வளோதான். நேற்று அவதார் வீடியோ, நேற்று அவதார் படத்துக்கு போய் வீடியோ எடுத்திருந்தோம், 2 கிளிப்பிங்ஸ் 3 கிளிப்பிங்ஸாக. அது அடுத்ததாக வரும் பாருங்கள். அதையும்.
அவதார் படம் போயிருந்தோம் நேற்று. ஐயா கண்ணாடியெல்லாம் போட்டி அவதார் குட்டி என்ன பண்ணான்?
பாய். தூங்கிட்டா கடைசியில்.
தூங்கிட்டா பாப்பா. சரி, ஓகே, பாய்.
பாய். பாய்.